ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா 12/2026 ஜனவரியில் நடக்கக்கூடிய 5 கிரக பயிற்சிகளால் இந்த 3 ராசினியர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ எந்த 3 ராசினியர்களுக்கு அதிர்ஷ்ட கதவுகள் திறக்க போகுது, என்னென்ன நற்பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த அதிர்ஷ்டகரமான 3 ராசினியர்களுக்கு இந்த ஜனவரி 12ஆம் தேதியில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அதீத நன்மை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பலவிதமான அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய போகுது. ஸோ எந்தெந்த ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஜனவரி 12ஆம் தேதி 2026 5 கிரகங்களின் நிலையில் சில மாற்றங்கள் ஏற்படுது. இந்த மாற்றத்துடைய தாக்கத்தால் மேசம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசினியர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்படலாம். இதுல குறிப்பாக பார்க்கும் பொழுது 3 ராசினியர்களுக்கு இந்த ஜனவரியில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் அதிர்ஷ்ட கதவு திறக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஜனவரி 12ஆம் தேதியில் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சியால் சில நேயர்களுக்கு பொருள் வசதிகள் அதிகரிக்கலாம். சில ராசி நேயர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதாவது இரட்டிப்பு லாபம் கூட சில ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். ஸோ எந்தெந்த ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத வாங்க முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக அதிர்ஷ்டக்கார ராசி நேயர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி நேயர்களை சொல்லலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்ட காத்து அடிக்கக்கூடிய காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரக பெயர்ச்சியில மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கலாம். மிதுன ராசி நேயர்களுடைய கடின உழைப்புக்கான பலன் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். அதே போல பணியிடத்தில் உங்களின் மீது மதிப்பு மரியாதை ரெண்டுமே அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்களுடைய நிலை கண்டிப்பா வலுப்பெறும். அதே போல மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பா ஏற்படலாம். வணிகர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல லாபம் கிடைக்கலாம். மிதுன ராசியில இருக்கக்கூடிய வணிகர்களுக்கு நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும். நிதி நிலைமை நிச்சயமாக உங்களுக்கு வலுப்பெறும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக மிதுன ராசினியர்களுக்கு இருக்கலாம். தொழிலதிபரா இருக்கக்கூடிய மிதுன ராசினியர்களுக்கு இந்த கிரக பயிற்சியின் காரணமாக கண்டிப்பா உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படலாம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் நீங்க நிச்சயமா பெறலாம். குடும்ப வாழ்க்கையை பார்க்கும் பொழுது இனிமையாக இருக்கலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு மிதுன ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கலாம். ஸோ இந்த கிரக பயிற்சி முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு அதீத நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
நீங்க நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய புதிய மாற்றங்களை நீங்களே கண்கூட பார்க்கலாம். ஸோ இந்த கிரக பயிற்சியோட மாற்றத்தால் மிதுன ராசினியர்கள் நீங்க நினைத்து பார்த்த வாழ்க்கையை இந்த நேரத்தில் நிச்சயமா நீங்க வாழ்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சி காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் கிடைத்திருக்கு, இந்த தாக்கத்தால் உங்களுக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு ஜனவரி 12 நடந்திருக்கக்கூடிய கிரக பயிற்சியின் காரணமாக என்ன மாற்றம் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரக பயிற்சியால் உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கலாம். மகர ராசி நேயர்கள் அப்படின்னு சொல்லும் போது இவங்க எப்பொழுதுமே நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய கடின உழைப்பிற்கு இதற்கு முன்னாடி இருந்த காலகட்டங்களில் முழுமையான பலன் நிச்சயமா கிடைத்தே இருக்காதுங்க. ஆனால் இந்த கிரக பயிற்சியின் காரணமாக கண்டிப்பாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற பலன் முழுமையாக கிடைக்கலாம். நீங்க நினைத்து பார்க்காத வகையில சில சலுகைகளும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். நீண்ட கால பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா கண்டிப்பா அந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரலாம். சவால்கள் குறையக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். இந்த நாள் மகர ராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்கக்கூடிய ஒரு பொன்னான நேரமாக இருக்க போது. ஒவ்வொரு வேலையிலும் வெற்றி மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். நிதி நிலைமையை பார்க்கும்போது சிறப்பாக இருக்கலாம். நிறைய பணத்தை சேமிக்க முடியக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். பணிபுரிய நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கலாம். புதிய பொறுப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமா வந்து சேரலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். அதே போல பரம்பரை தொழில் செய்யக்கூடிய மகர ராசி நேயர்களாக இருந்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சியின் காரணமாக உங்களுக்கு நல்ல லாபம் நிச்சயமாக கிடைக்கலாம். உங்களுடைய தொழில நல்ல லாபத்தை வருவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். வணிகத்தை விரிவாக்க செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சில மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே, அதாவது இந்த கிரக பயிற்சியின் காரணமாக கண்டிப்பாக அதிர்ஷ்ட கதவு மகர ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக திறக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள் எதுவாக இருந்தாலும் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கலாம். முடிந்த அளவுக்கு மகர ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி என்ன செய்யணும்னு நினைத்தீங்களோ அது அனைத்துமே இந்த நேரத்தில் நீங்கள் செய்து முடிக்கலாம். அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த கிரக பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான அற்புதங்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக பயிற்சியின் காரணமாக துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது திடீர் நிதி ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய வருமான ஆதாரங்கள் நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு உருவாகலாம். ஸோ பண ரீதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் எந்தவித தொந்தரவும் நிச்சயமாக ஏற்படாது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு நினைத்து பார்க்காத ஒரு காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். வருமானத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமா இதுல ஒரு உயர்வு உங்களுக்கு ஏற்படும். தொழிலதிபராக இருக்கக்கூடிய துலாம் ராசினியர்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கலாம். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நாள் நிச்சயமாக உங்களுக்கு அமையலாம். அதாவது நீங்க எந்த முயற்சியை செய்தாலும், புதிதாக தொழில் தொடங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை புதியதாக ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் அப்படின்னு நினைத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அனைத்திற்குமே உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு உதவி நிச்சயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி முயற்சிகள் ஏதாவது செய்தீங்கன்னா துலாம் ராசினியர்களுக்கு இதன் மூலம் வெற்றி நிச்சயமா காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி மட்டுமே சொல்லாமல் வெற்றியின் மூலமாக நல்ல முன்னேற்றம், நல்ல லாபத்தையும் நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நீங்க புரிந்துணர்ந்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். வணிகர்களுக்கு பார்க்கும் பொழுது புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பணியிடத்தில் பார்க்கும் பொழுது துலாம் ராசினியர்களுக்கு செயல்திறன் அதிகரித்து பாராட்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையலாம். துலாம் ராசினியர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும் பொழுது இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக ஆரோக்கியம் ரீதியாக பெரிய அளவில் எந்தவித தொந்தரவும் உங்களுக்கு நிச்சயமா ஏற்படாது. ஆரோக்கியம் பார்க்கும் பொழுது சிறப்பாக இருக்கலாம். பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய பொறுப்புகள், சம்பள உயர்வுகள், பதவி உயர்வுகள் இந்த மாதிரி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையவே துலாம் ராசி நேயர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு படிப்பில் சிறந்த விளங்கக்கூடிய காலகட்டமாக அமையலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய படிப்பில் நீங்க எந்த அளவுக்கு கவனத்துடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். இந்த மதிப்பெண்கள் மூலம் உங்களுக்கு பாராட்டு, புகழ், வாய்ப்புகள் இது அனைத்துமே உங்களை தேடி வரலாம். ஸோ மாணவர்களுக்கு ஏற்ற காலகட்டமாக இந்த நாள் நிச்சயமாக இருக்கலாம். இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக 3 ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத அளவிற்கு திருப்பங்களும் மாற்றங்களும் நினைத்து பார்க்காத அளவிற்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். ஜனவரி 12 2026 நடக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சியின் காரணமாக ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதுவிதமான திருப்பங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அந்த வகையில அதாவது குறிப்பாக 3 ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத வகையில் திருப்பங்கள் நடக்க போகுது. அந்த 3 ராசி நேயர்களுக்கு நினைத்து பார்க்காத அளவிற்கு உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. ஜனவரி 12 நடந்திருக்கக்கூடிய கிரக பயிற்சியின் காரணமாக கண்டிப்பா உங்க வாழ்க்கையில எந்தெந்த மாற்றங்கள், நீங்க நினைத்து பார்க்காத விஷயங்கள், எதிர்பார்க்காத வகையில உங்களுடைய கனவுகள் அனைத்துமே நிறைவேறும். ஸோ கண்டிப்பா அந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய 3 ராசி நேயர்களும் இந்த காலகட்டத்தை உங்களுக்கு தகுந்தவாறு நிச்சயமா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல அதிர்ஷ்டக்கார 3 ராசி நேயர்களுக்கு கிரக பெயர்ச்சியின் காரணமாக என்னென்ன நல்ல விஷயங்கள், என்ன மாதிரியான பாசிட்டிவான நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.